இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையே என் வாழ்வு. இந்த நற்செய்தி வாசகம் எதை அடிப்படையாக கொண்டிருக்கிறது என்றால், அனைத்தையும் விட்டு விட்டு வருதல், அனைத்தையும் விட்டு விட்டு Jesus வின் பின்னால் செல்கிறார். இதை ஆழமாக நாம் சிந்தித்து பார்ப்போமே, நம்மளுடைய வாழ்வில ஒப்பிட்டு பார்ப்போமே. இந்த விட்டு விட்டு வருதலுக்கு நாம் முன் வருகிறோமா? இல்லை. ஆனால் அன்றைய சீடர்கள் முழுமையாக இறைவனுடைய ஒரே ஒரு அதிசயம் கண்ட உடனே, ஒரே ஒரு அதிசயத்தை அவர்களுடைய வாழ்விலே ரசித்த உடனே, ஒரே ஒரு அதிசயத்தை அவர்களுடைய கண் முன்பாக பார்த்த உடனே அனைத்தையும் விட்டு விட்டு வருவதற்கு முன் வந்தார்கள். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில நாம் சிந்தித்து பார்ப்போம், எத்தனை அதிசயங்கள், எத்தனை அற்புதங்கள், எத்தனை ஆசீர்வாதங்கள் இறைவன் கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் நம்மளுடைய தீய எண்ணங்களையும் தீய நாட்டங்களையும் தீய சொற்களையும் தீய எண்ணங்களையும் நான் விட்டு விட்டு வருவதற்கு முன் வருகிறேனா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறியாக அமைகிறது. விட்டு விட்டு வருவதற்கு நான் முன் வருகிறேனா? இறைவனோடு ஒன்றித்து இருக்க வேண்டும் என்றால் நான் அனைத்தையும் விட்டு விட்டு வருவதற்கு இன்றைய நற்செய்தி வாசகம் உங்களையும் என்னையும் அழைப்பு விடுகிறது. எனவே என்னிடம் இருக்கின்ற அந்த தீய பழக்கங்களை விட்டு விடுகிறேனா? தீய பழக்கங்கள் என்றால் உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்வோமே, இந்த அன்னையை நோக்கி நடைபயணமாக செல்லுகின்ற பொழுது நான் குடிக்க மாட்டேன், நான் எதையும் பேச மாட்டேன், எந்த தீங்கும் யாருக்கும் இழைக்க மாட்டேன், எந்த ஒரு தீய எண்ணங்களையும் நான் வளர்த்து கொள்ள மாட்டேன் என்று பல வகையில் மக்கள் ஆர்வத்தோடு பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அது வெறும் 10 நாள் அல்லது 9 நாள். இப்படி இருக்கின்ற பொழுது இது உண்மையாக நான் அனைத்தையும் விட்டுவிட்டு இறைவனை நோக்கி பயணிக்கின்ற ஒரு எண்ணமா என்றால் இல்லை. அதே நேரத்தில் நாம் எடுத்துக்கொள்வோமே தவக்காலம். தவக்காலத்திலே எல்லா விதமான முயற்சிகளையும் நாம் எடுக்கிறோம். தவம் இருப்பது, ஜபம் செய்வது, அனைவருக்கும் நாம் முதன்மையாக இருந்து உதவி செய்வது என்று பல வகையிலே நாம் முன் வருகிறோம். ஆனால் அது வெறும் 40 நாட்கள் தான். 40 நாட்கள் மட்டும் நான் நல்லதை செய்துவிட்டு நான் பரலோகம் சென்று விடுவேன் என்றால் இல்லை. இறைவனிடம் செல்ல வேண்டும் என்றால் உண்மையாக நான் அனைத்தையும் விட்டுவிட்டு, என் வாழ்நாளிலே நான் இருக்கின்ற என்னுடைய தீய செயல்களை எல்லாம் விட்டுவிட்டு, என்னுடைய தீய எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு, என்னுடைய ஒவ்வொரு சொற்களையும் நான் விட்டுவிட்டு, நான் தீய எண்ணங்களுடைய நாட்டங்களுடைய அடுத்தவரை நான் இழிவாக நடத்துகின்ற பொழுதெல்லாம் அதையெல்லாம் நான் விட்டுவிட்டு, என்னுடைய ஆணவத்தை விட்டுவிட்டு, என்னுடைய கோபத்தை விட்டுவிட்டு, என்னுடைய தீய சொற்களை நான் விட்டுவிட்டு, தீய எண்ணங்களை விட்டுவிட்டு, தீய சிந்தனைகளை நான் விட்டுவிட்டு நான் முன் வருகிறேன் என்றால் இறைவன் என்னோடு தங்கியிருக்கிறார், இறைவனோடு நான் தங்கியிருக்கிறேன், இறைவன் என்னை வழி நடத்துகிறார். எனவே பிரியமானவர்களே, நம்மிடம் இருக்கின்ற ஒவ்வொரு தீய செயல்களையும் சொற்களையும் எதுவாக இருந்தாலும் சரி, அடுத்தவருக்கு நலனாக அது இல்லை என்றால் அதை விட்டு விட்டு நான் முன் வருகிறேன் என்றால், என்னிடம் இருப்பதையெல்லாம் நான் இழந்து விட்டு இறைவனோடு நான் முன் வருகின்ற பொழுது இறைவன் எல்லாவற்றுக்கும் மேலாக என்னை உயர்த்தி வைக்கிறார். அவருடைய சீடர்களாக ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய பாதையிலே நானும் தொடர்ந்து நடப்பதற்கு, அவருடைய கரங்களை நான் இறுக்கி பிடிப்பதற்கு இறைவன் இடம் தருகிறார். எனவே விட்டு விட்டு வருவோம், இறைவனோடு இணைந்து வாழ்வோம். ஆமென்.